ஹாய், நான் Nilla. இன்றைக்கு நான் என்ன செய்ய போகிறேன்னா பேக் டு ஸ்கூல் Shopping செய்ய போகிறேன். அப்போ பேப்பர், பென்சில் அப்படி ஸ்டேஷனரி பொருட்களும் வாங்கி ஆம், உடுப்பும் வாங்க வந்திருக்கிறேன். நான் இப்போ வின்டர் க்ளோத்ஸ் தான் பார்க்குறேன். அப்போ அது இப்போ டூ ஏர்லி வின்டர் க்ளோத்ஸ் வாரத்துக்கு. ஆனால் அப்படி இருந்ததுன்னா நான் வாங்குவேன். இங்கே வந்து ஸ்கூலில் உடுப்புக்கு யூனிஃபார்ம்ண்டா ப்ரைவேட் ஸ்கூலுக்கு மட்டும்தான். பப்ளிக் ஸ்கூலுக்கு நீங்கள் என்ன போட்டு போகலாம். டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்காட்டி பரவாயில்லை. நீங்கள் நித்ரையால இருந்து பிஜேஸோட போனாலும் பரவாயில்ல, ஒரு ஒருத்தரும் சொல்ல மாட்டேன். ஆனால் நான் அப்படி செய்கிறே இல்லை. ஆனால் நான் இப்போ வின்டருக்கு நான் ஸ்வெட்டர் மாதிரி என்ன இருக்குதோன்னு தான் போய் பார்க்க போகிறேன். அப்போ என்னோட வாங்க Shopping செய்ய. முதலாவதாக நாங்கள் டொமி ஹில்ஃபிகருக்கு தான் போக போகிறோம். போய் பார்ப்போம் என்ன இருக்குதுன்ட்டு. இங்கே ஹுடி இருக்குது. ஆனால் அதில் இப்படி டொமி ஹில்ஃபிகர் ரெண்டு முன்னுக்கு எழுதியிருக்கு. எனக்கு அப்படி எழுதி இருக்கிற பெருசாக விருப்பம் இல்லை. பட் அதை பார்த்தா நல்ல நீட்டு மாதிரி கிடக்குது. அப்போ நான் அப்போ எனக்கு இது வேண்டாம். ஏன்னா நீட்டாக இருக்கிறது விருப்பம் இல்லை. நான் வடிவாக இருக்கிறேன் இல்லை. இங்கே இருக்கிற ஸ்வெட்டர் எனக்கு பிடிச்சிருக்குது. ஆனால் நான் இப்படி கூட போடுறேன் இருந்துட்டு இப்போ ஸ்னோ பண்ணிக்கலாம் போகிறேன் நான். ஆனால் ட்ரை பண்ணி பார்க்க போகிறேன். இது பார்க்க நல்லா இருக்குது. ஓகே, நான் ட்ரை பண்ணினா எனக்கு ஒன்றும் பெருசாக பிடிக்கல. ஆனால் நான் இப்போ கல்வின் கிளைனுக்கு போக போகிறேன். இப்படி ஒரு டிஷர்ட் எடுத்தேன்னா அதில் சிகே எழுதி இருக்குது. இது வந்து இது அந்த சேலில் தான் போகுது. இப்படிதான் இருக்குது. ஏன்னா வழக்கமாக அதில் எழுதி இருக்கிறதெல்லாம் விருப்பம் இல்லை முன்னுக்கு. ஆனால் அது நல்லா இருக்குது, வடிவாக இருக்குது. ஸோ இதை நான் எடுக்க போகிறேன். ஸோ நான் அந்த ரெண்டு டிஷர்ட்டும் வாங்கினான். ஒரிஜினலி வந்து ஒரு டிஷர்ட் ஃபிஃப்டி டாலர்ஸ். ஆனால் அது ஒரு சேல் மாதிரி போய்க்கல. ரெண்டு வாங்கினா சிக்ஸ்டிக்கு போனது. நான் அதில் காட்டினான் அந்த வீடியோவில். ஆனால் நாங்கள் மெம்பர்ஷிப்பாக இருந்தபடியாக டுவெண்ட்டி பர்சன்ட் ஆஃப் வந்தது. மற்றது டுவெண்ட்டி டாலர்ஸ் எங்களுக்கு சேவ் பண்ணியிருந்தபடியாக அதில் ரெடீம் பண்ணி இது ரெண்டும் எனக்கு தேர்ட்டி டாலர்ஸுக்கு வாங்கினேன்.
இங்கே இருக்கிற இந்த ஹுடிஸ் நல்லா இருக்குது. ஆனால் கொஞ்சம் நீட்டாக இருக்கிறபடியாக நான் கொஞ்சம் கட்டை, அப்போ அதை நாங்கள் கட்டையாக காட்டுறபடியாக நான் அதை வாங்கல. இப்போ நான் கிட்ஸ் செக்ஷனில் நிற்கிறேன். ஏன்னா கிட்ஸ் செக்ஷனில் ஆக்சுவலி பெரிய சைஸ் எடுத்தால் ஃபிட் பண்ணும். ஆனால் அதில் டுவெல் டு சிக்ஸ்டீனோ என்னமோ இருக்குது. டுவெல் டு சிக்ஸ்டீன் ஆகுது இல்லை, டுவெல் இயர்ஸ் ஓல்டு தான். நான் அந்த எனக்கு ஃபிட் பண்ணும். இந்த இதுதான் இதுதான் நீங்கள் கையில் வச்சிருக்கிறேன். நான் இதுதான் அதான் நான் இப்போ வாங்கியிருக்கிறேன். வாங்கையில் எடுத்துருக்கிறேன். இப்படி நான் முதல் காட்டின பீச் மாதிரி ப்ளூலேயும் ஒரு ஸ்வெட் ஷர்ட் இருந்தது. அப்போ நான் அதையும் எடுக்கிறேன். இங்கே கோச் இருக்குது. யூஸ்வலி இவங்க நல்ல ஹேண்ட்பேக்குகள் இருக்கிறது. மற்றது பெனானா ரிப்பப்ளிக் இருக்குது. உங்கள் ஆனால் கூட அடல்ட்ஸுக்கு தான் உடுப்பு இருக்கிறது. அங்கே நான் பெருசாக ஷாப் பண்ணுற இல்லை. உங்கள் ரூட்ஸ் இருக்குது. அப்படியே ஏறி ரூட்ஸ் ஸ்வெட் பேண்ட்ஸாக நான் இப்போ போட்டிருக்கிறேன். இந்தா இங்கே ஏறி ஏரியில கூட ஸ்போர்ட்ஸுக்கு தான் உடுப்பு வச்சிருக்கிறவ. அமெரிக்கன் ஈகிள் இருக்குது. உங்கள் ஜீன்ஸு சும்மா டிஷர்ட் எல்லாமே வச்சிருக்கிறவ. ஸோ அங்கே தான் போக போகிறோம். ஜீன்ஸ் வாங்குறதுல பிரச்சனை என்னன்னா, நான் கட்டு என்னபடியாக ஜீரோ ஜீரோ ஷோர்ட் அந்த சைஸ் தான் வாங்கணும். ஆனால் அது கூட ஸ்டொக்குள்ள வச்சிருக்க இல்லை. அதால் நான் ஜீன்ஸ் கடைக்குள்ளே வாங்குறது கஷ்டம். வழக்கமாக அந்த கடையில் நான் வாங்குறேன்னா நான் ஜீன்ஸ் தான் தேடி போனேன்னா, நான் நான் சொன்ன மாதிரி இந்த சைஸுக்கு ஒன்றும் கிடைக்கல. அப்போ நானும் வாங்க இல்லைங்க. பேரண்ட்ஸ் எல்லாம் Shopping செய்யல. உங்க தான் அந்த சின்ன பிள்ளையெல்லாம் விளையாடுறவ. உங்க நின்று விளையாடணும் நிறைய பேர். இப்போ நான் எனக்கு அம்மாவுக்கு பிடிச்ச கெஸ்ஸுக்கு போகிறோம். உங்கள் நான் ஒரு நாளுமே சாமான் ஒன்றும் வாங்குறேன் இல்லை. ஆனால் அம்மா விருப்பம் பண்ணபடியாக போக போகிறோம். ஒன்றுமே நாங்கள் அந்த கடையில் வாங்க இல்லை. அம்மாக்கே பிடிக்க இல்லை இன்றைக்கு இருந்தது ஒன்றும். பட் இப்போ சரியாக குளிர வளர்க்குறது. இன்றைக்கு சரியான குளிர், சரியான மழையை மேய்ஞ்சது. இங்கே பீப்புள்ஸ் இருக்கிற உங்கள் கடையில் வந்து நகை விற்கிறவ உங்கள் தான் எனக்கு அம்மா அப்பாவும் கிறிஸ்மஸுக்கு ஒரு டைமண்ட் மோதிரம் வாங்கி தந்தவ. இந்த மாலுக்குள்ளே இவ்வளோ தான் நாங்கள் வாங்கினாங்க. இனி ஸ்டேஷ்னரி பொருட்கள் வாங்குறதுக்காக போய்கொண்டிருக்கிறோம். சரியாக குளிர்து வர, சரியான விண்டியாகவும் இருக்குது.
கப்பில் நான் வாங்கினது, ஓ கப்பில் இந்த பேஜ் ஸ்வெட்டர் வாங்கினான். இது இது ஃபோர்ட்டி ஃபோர் நைன்டி நைன். ஆனால் நான் நினைக்கிறேன் டுவெண்ட்டி பர்சன்ட் ஆஃபில் இருந்ததாண்டு. இது டுவெண்ட்டி பர்சன்ட் ஆஃப். இதே மாதிரி ப்ளூ கலர்லேயும் வாங்கினான், இந்த கலர்லேயும் வாங்கினான். அதுக்கப்புறம் கல்வின் கிளைனில் ரெண்டு டிஷர்ட் வாங்கினான். தொண்டு இதுதான் மற்றது. இவ்வளோதான் நான் இன்றைக்கு Shopping செய்தேன். நான் இன்றைக்கு எல்லா கடையிலையுமே I don't know பிடிச்ச மாதிரி ஒன்றும் இருக்கல. அப்போ இதுதான் நாங்கள் வாங்கியிருக்கிறோம். ஓகே, நாங்கள் இப்போ ஸ்டேபிள்ஸ் வந்து இருக்கிறோம். இங்கே இருக்குது. இங்கே தான் நான் நோட் புக், பென்சில் அப்படி ஸ்டேஷ்னரி திங்ஸ் எல்லாம் வாங்கலாம். அப்போ போய் இப்போ வாங்க போகிறோம். ஓகே, நாங்கள் ஸ்டேபிள்ஸுக்கு போக பார்த்தோம். நான் ஸ்டேபிள்ஸ் இப்போ க்ளோஸ்ட். அப்போ நான் நாளைக்கு தான் வந்து வாங்கணும். ஆனால் முன்னுக்கு கெனேடியன் டயர் இருக்குது, அங்கே இருக்குது பெருசாக. அது கெனேடியன் டயர். அங்கே வாட்டர் பாட்டில் போய் வாங்க போகிறேன் இப்போ. ஹலோவினுக்கு இப்போவே டெக்கரேஷன்ஸ் எல்லாம் இருக்குது. ஆனால் இப்போ நாங்கள் கெனேடியன் டயருக்குள்ளே வந்து இருக்கிறோம். இனி வாட்டர் பாட்டில் எங்கே விற்கணும் வந்து போய் பார்க்கணும். ஓ, முன்னுக்கே இருக்குது. இது வழியாக இருக்குல்ல, இப்படி இல்லையா? ஓகே, ஸோ வாட்டர் பாட்டில்ஸில் இது ஒரு சாய்ஸ். எல்லாம் அம்மா ஓகேன்னா தான் நான் வாங்கலாம். ஏன்டா பிளாஸ்டிக் பாட்டில்ஸில் அம்மா என்ன வழக்கமாக குடிக்க விடுறே இல்லை. ஸோ மெட்டலாக தான் பார்த்து வாங்குகிறோம். இதில் அம்மா உதயம் காட்டினவா வாங்க வா எதம்மா அது உதோ உது கேட்டவா. ஆனால் எனக்கு உதை விட நான் முதல் எடுத்தது தான் பிடிச்சிருந்தது. இது புதைத்தான் நான் வாங்க போகிறேன். இப்படித்தான் உள்ளுக்குள்ளே இருக்குது. இது நைஸ். இப்போ எடுத்த வாட்டர் பாட்டிலோட ப்ரைஸ் வந்து இங்கே இருக்குது செவன்டீன் நைன்டி நைன் ப்ளஸ் டேக்ஸோடு தான் வரும். Good deal. இப்போ நாங்கள் லஞ்ச் பாக்ஸ் பார்த்து கொண்டிருக்கல. இந்த லஞ்ச் பாக்ஸ் இப்போ நான் வச்சிருக்கிறேன். ஆனால் இதில் அந்த ஃப்ரூட்ஸ் வைக்கிறதுக்கும் ஒரு செக்ஷன் இருக்குது. இப்போ அது வாங்க நின்று நான். ஆனால் இப்படி ஒன்று இருக்குது தானே, அப்போ தேவையில்லை. கிளாஸில் இருக்குது. கிளாஸில் இப்போ வாங்குவோம்னு தான் வச்சு இப்போ செலக்ட் பண்ணி வச்சுருக்கிறோம். இது உண்டு.
மற்றது இப்படி ஒன்று இருக்குது. இன்னும் தெரியல எது வாங்க போகிறோம்டா. நான் அதில் ஒன்று தான் வாங்குவோம். இது இது தேர்ட்டீன் நைன்டி நைன், ரெண்டும் தேர்ட்டீன் நைன்டி நைன். இப்படியும் இருக்குது. இது சலாட் என்ன கொண்டு போனால் அதுக்கு ட்ரெஸ்ஸிங்காக கொண்டு போகலாம். இது ஃபோர் நைன்டி நைனுக்கு போகுது. அப்போ இதுவும் வாங்க போகிறேன். அங்கேருந்து நடந்து வரதான் இதை பார்த்தேன் நான். இதுவும் அதே மாதிரி, ஆனால் கொஞ்சம் பெட்டராக இருக்குது. மற்றது சிக்ஸ் ஃபோர்ட்டி நைன், கொஞ்சம் காசு கூட, ஆனால் அது வடிவாக இருக்குது. மற்றது பெட்டர் குவாலிட்டியாகவும் இருக்குது. அப்போ நான் இதை வாங்க போகிறேன் அதை விட்டுட்டு. Thanks கிவிங்குக்கு இப்போவே இங்கே டெக்கரேஷன்ஸ் எல்லாம் வச்சிருக்கணும். ஹலோவினுக்கும் சேர்த்து தான் இருக்குது. அக்டோபர் தேர்ட்டி ஃபஸ்ட் தான் ஹலோவின். நான் சொன்ன மாதிரி அக்டோபர் தேர்ட்டி ஃபஸ்ட் தான் ஹலோவின். Canada வில் அதுக்கு முதல் தான் thanks giving வர்றது. ஆனால் அமெரிக்காவில் ஹலோவினுக்கு பிறகு தான் thanks giving வர்றதுன்னு நான் நினைக்கிறேன். யா, அப்படி தான் நினைக்கிறேன். இப்போ பசிச்சபடியாக நாங்கள் மெக்டொனால்ட்ஸில் வந்திருக்கிறோம். இங்கே பர்கர்ஸ் வாங்கி கொண்டிருக்கிறோம். இப்போ வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறோம் எங்களோட ஆர்டர் போட்டுட்டு. அன்ஃபார்ச்சுனேட்லி இன்றைக்கு அந்த ஸ்டேஷனரி திங்ஸ் தான் வாங்கிடாமல் போட்டது. அதுக்கு நான் நல்லா எக்ஸைட்டடாக இருந்தேன்னா நான் அதை நாளைக்கு நான் வந்து வாங்குவேன். ஆனால் இன்றைக்கு நல்ல Shopping. இனி ஸ்கூல் தொடங்க போது சூன். அப்போ எக்ஸைட்டட் இந்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்க்கலாம். ஆனால் இவ்வளோ தான் இன்றைக்கு. இப்போ வீட்டை போகிறதுக்கு டைம் ஆகிடுது. வெளியில் சரியான குளிராகவும் இருக்குது. அப்போ காய்ச்சல் வரக்கூடாது, நான் வீட்டை போகணும். அப்போ இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்களோட அபிப்பிராயத்தை கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனையும் அமர்த்துங்க. Thank you, bye.